எல்லாருக்கும் வணக்கம். புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பிறந்திருக்கின்ற புதிய ஆண்டு எங்களுடைய மக்களின் சந்தோஷமான சுபிட்சமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். ஒரு ம ஒரு மனிதனுடைய சுதந்திரம் என்பது அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையிலே அந்த கிராமத்திலே ரோடு இருக்க வேண்டும், மின்சாரம் இருக்க வேண்டும், பள்ளிக்கூடம் இருக்க வேண்டும். இப்படி அது அனைத்து விடயங்களிலும் திருப்தி காணுகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற போதுதான் ஒரு மனிதனுக்கு சுதந்திரம் என்ற ஒரு நிலைப்பாடு அந்த மனதிலே எண்ணக்கூடிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அது அமையும். கடந்த வருடம் கடைசி மாதங்களிலே எங்களுடைய மக்கள் சொல்லனா துன்பத்தை அனுபவித்தார்கள் இயற்கை அனர்த்தத்தால். இந்த இயற்கை அனர்த்தத்தால் துன்பங்களை அனுபவிக்கின்ற சூழல்கள் சூழல்களை பார்க்கின்ற போது எல்லா மாவட்டங்களிலும் வடகிழக்கிலே இந்த சரியான முறையிலே திட்டமிடல் இல்லாத ஒரு விடயமாகத்தான் தரவுகள் சொல்லுகின்றன. என்னை பொறுத்த மட்டிலே இந்த புதிய ஆண்டிலே அழிந்து போயிருக்கின்ற சிறு சிறு ரோடுகளை அமைத்து கொடுப்பதும், குளங்களை அமைத்து கொடுத்து விவசாயிகளை ஊக்குவிப்பதும், விவசாயிகளுக்கு தொடர்ச்சியாக இந்த அழிவுகளிலிருந்து மீள்வதற்கான வழிகளை கையாளுவதும், மின்சாரம் இல்லாத இடங்களிலே, மின்சார விளக்குகள் இல்லாத இடங்களிலே மின்சாரங்களை மின்சார விளக்குகளை போட்டு மின்சாரங்களை அந்த மக்களுக்கு சென்றடையக்கூடிய வாய்ப்புகளை உண்டு பண்ணுவதும், பாடசாலைகளிலே கல்வியை சிறப்பாக மேம்படுத்துகின்ற செயல்பாடுகளை செய்வதும் தான் இப்பொழுது இந்த ஆண்டிலே இந்த புதிய அரசாங்கம் செய்ய வேண்டிய கடப்பாட்டோடு இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டிலே மக்கள் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்போமாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக இந்த நாட்டை உயர்த்துவதற்கான வளங்களை அவர்கள் சந்தோஷமாக உள மனதோடு மிக சிறப்பாக வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயற்பாடு இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. குறிப்பாக விவசாயம், கடத்தொழில், இப்படியான வளங்களை இந்த நாட்டிலே வளத்தை உண்டு பண்ணுகின்ற, அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற இயற்கையான வழிமுறைகள் தொடர்ச்சியாக எங்கள் நாட்டிலே இருந்து வருகிறது. அதை மேம்படுத்துகின்ற போதுதான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும். இந்த இனப்பிரச்சனை தீர்வு என்பதும் முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம். என்னை பொறுத்த மட்டிலே இனப்பிரச்சனை தீர்வு என்பது இனங்களுக்கான ஒரு சந்தோஷமான அந்த இன அந்த அந்த இனத்தை சார்ந்த மக்கள் அனைவரும் தாங்கள் இந்த நாட்டிலே சுதந்திரமாக வாழுகின்றோம் என்ற நிலைப்பாட்டை இந்த புதிய அரசாங்கம் உண்டு பண்ணுகின்ற வழிகளை சமைக்குமாக இருந்தால் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மேம்படுத்த முடியும். எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் நிச்சயமாக இங்கு வந்து இந்த பொருளாதார மேம்படுத்துவதை மிக சிறப்பாக செய்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கான வழிகளை கையாளுவதற்கான வழிகள் பிறக்கும் என்பது என்னுடைய முதலாவது கருத்தாக இருக்கிறது. இரண்டாவது, பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும். அப்படி ஒழிக்கப்படுகின்ற போதுதான் வெளிநாட்டில் இருக்கின்ற எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் நிதிகளை கொண்டு வந்து இங்கே தொழிற்சாலைகளையோ அல்லது தொழிலை மேம்படுத்துவது சுதந்திரமாக அவர் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவா உருவாகும். ஆகவே இந்த பயங்கர த பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்ற போது புலம்பெயர்ந்த உறவுகள் கொண்டு வந்து முதலீடுகளை செய்கின்ற போது இறுதி நேரத்திலே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்துக்கொண்டு விடுதலை புலிகளோடு தொடர்பு அல்லது ஏதோ ஒரு பயங்கரவாத தொடர்புகளோடு ப அவர்களை சம்பந்தப்படுத்தி அந்த முதலீடுகளை முடக்குகின்ற செயல்பாடுகள் கடந்த காலங்களிலே வந்திருந்தது. ஆகவே இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமென்றால் இரண்டு வழி இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அது அதைவிட இந்த பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். இப்படி ஒழிக்கப்படுகின்ற போது அனுரா அரசாங்கம் பொருளாதார ரீதியிலே அச்சப்பட தேவையில்லை. எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகளை எங்களுடைய நாட்டை உயர்த்துவதற்கான வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிலையை நிச்சயமாக செய்வார்கள். ஆகவே இந்த ரெண்டு விஷயத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், இந்திய இலங்கை ஒப்பந்தம், இவை அத்தனையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையிலே செயல்பாடுகள் அமைய வேண்டும். ஆகவே இந்த புதிய ஆண்டு எங்களுடைய கிராம மக்கள், அந்த கிராமத்திலே ரோட்டு இருக்கிறது, கரண்ட் வசதி இருக்கிறது, எல்லா வசதிகளும் இருக்கின்ற உணரக்கூடிய வகையிலே இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும். அதற்காக நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். இந்த வருடம் முழுமையான கிராமங்கள் வளர்ச்சி பெறுகின்ற வகையிலே செயல்பாடுகளை புதிய அரசாங்கம் உண்டு பண்ணி இந்த ஆண்டு எங்களுடைய கிராம மக்களுக்கு ஒரு திருப்தி ஆண்டாக மலர வேண்டும் என்று வாழ்த்தை சொல்லி இறைவனிடம் பிரார்த்தித்து நிற்கின்றேன். நன்றி. தமிழிலே நிறைய பாடத்தை க கற்றிருக்கிறோம் இந்த தேர்தலில்.
நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத காரணத்தால் மக்கள் தங்களுடைய கோபங்களை பல வழிகளிலே செய்து காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த இனியாவது நாங்கள் ஒற்றுமைப்படவில்லை என்றால் மக்களையும் இந்த மண்ணையும் உதாசீனப்படுத்துகிற கட்சிகளாகத்தான் நாங்கள் இருப்போம் என்பது திட்ட தெளிவான உண்மை. அடுத்த முறையை நாங்கள் ஒற்றுமையாக எந்த வழிகளிலும் நாங்கள் இல்லை என்றால் இங்கே இருக்கின்ற தேசிய கட்சிகள் இல்லாது போகின்ற ஒரு நிலை காணப்படும். அந்த வகையிலே வர இருக்கின்ற தேர்தல்கள், அது பிரதேச சபை, நகர சபை, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வர இருக்கிறது, மாகாண சபை தேர்தல் வர இருக்கிறது. ஆகவே இந்த அடிமட்ட இந்த தேர்தல்களிலே மக்கள் நினைக்கின்ற வகையிலே ஒன்றாக நாங்கள் செயல்படவில்லை என்றால் தென்னிலங்கையிலே இப்பொழுது இருக்கின்ற அனுராவனுடைய அந்த அலை இந்த தேர்தல்களிலையும் நிறைய வேலை செய்யும் பாதிப்பை உண்டு பண்ணும் என்பது திட்ட தெளிவான உண்மை. ஆகவே மக்கள் நினைப்பது ஒற்றுமையாக வாருங்கள் என்பது, அதை நாங்கள் செய்யவில்லை என்றால் உண்மையிலே காணாமல் போய்விடுவோம். ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே இந்த மூன்று கட்சிகள் என்று பார்க்காமல் இந்த தேர்தலிலே தோ இல்லாமல், அதாவது மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத கட்சிகளையும் இணைத்து கொண்டு நாங்கள் எங்களுடைய மக்களுடைய, எங்களுடைய தேசத்தை, எங்களுடைய மக்களை, எங்களுடைய மக் மண்ணை அவர்களுடைய விருப்பத்திற்கு செயல்படுவதற்கான வாய்ப்புகளை ஒற்றுமையாக கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் நிச்சயமாக இந்த விடயங்களை பேசி வருகிறோம். கடந்த போன வருடம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு நாங்கள் பேசினோம். இந்த புதிய அரசியல் சாசனம் அமைப்பதற்கான வழியை நாங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்துதான் எங்களுடைய தரப்பிலே நாங்கள் இந்த தீர்வு திட்டத்தை கொடுக்க வேண்டும் என்பது பிரதானமாக நாங்கள் பேசப்பட்டது. ஆகவே அந்த அது ஒரு ஆரம்ப புள்ளியாக வைத்துக்கொண்டு இனிவரும் காலங்களிலே நாங்கள் ஒற்றுமையாக நாங்கள் கூடுதலான ஆசனம், நாங்கள் தோற்று போயிட்டோம் அல்லது இவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்காமல் ஒற்றுமையாக நாங்கள் செயல்படவில்லை என்றால் இப்பொழுது இருக்கின்ற கட்சிகளும் மக்களால் புறக்கணிக்கப்படும் என்பது திட்ட தெளிவான உண்மை. ஆகவே ஒற்றுமை இந்த வருடத்திலே ஒரு முக்கியமான விடயமாக, அது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய விடயமாக இருக்கும், இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. வந்து உள்ளூர் அவங்களுடைய கட்சியினுடைய பிரச்சனை. ஆனால் என்னை பொறுத்த மட்டிலே தமிழரசு கட்சி ஒரு ஒரு பாரம்பரிய வரலாற்றை கொண்ட கட்சி. மக்களும் கூடுதலான ஆதரவை இந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே செலுத்தி இருக்கிறார்கள். அவை மக்களுடைய நலனை அந்த கட்சி புரிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலே உள்ளுக்குள்ளே இப்படி ஒரு நிலைமை தொடர்ச்சியாக உண்டு பண்ணுகின்ற சூழல் வருமாக இருந்தால் அந்த வரலாறு கொண்ட கட்சி என்பது சிதைக்கப்பட்டுவிடும். ஆகவே ஒரு வரலாற்றை கொண்ட கட்சியிலே இருக்கின்ற அத்தனை பேரும் ஒரு ஒற்றுமையை உணர்ந்தவர்களாக, மக்களுடைய விருப்பத்தை உணர்ந்தவர்களாக செயல்பட வேண்டும். ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக வருவதற்காக எங்களுடைய மக்கள் ஆசிக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் நிச்சயமாக ஒன்றுபட வேண்டும். ஆகவே தமிழரசு கட்சி இந்த விடயத்திலே உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், நான் தலைவர் நீ தலைவர் என்றெல்லாம் பார்க்காது, மக்களுடைய நலனுக்காக செயல்பட்ட கட்சி என்ற ரீதியிலே எல்லாரும் ஒரு அணியிலே ஒரு தலைவரை தெரிவு செய்து அந்த கட்சியை நடைமுறைப்படுத்துகின்ற வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும். இல்லை என்றால் இந்த ஒற்றுமையும் சிதைக்கப்படுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். ஆகவே ஒரு ஒரு கட்சி, வரலாற்றை கொண்ட கட்சி, ஒரு விமர்சனத்துக்குள்ளான கட்சியாக அது மாறக்கூடாது. என்னை பொறுத்த மட்டிலே ஒரு பாரிய பெரிய கட்சி என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சி, அதில் இருக்கிறவர்கள் நன்கு உணர்ந்தவர்களாக மாறுகின்ற போதுதான் இந்த பிரச்சனை தீர்க்கப்படும். ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே அவர்கள் ஒற்றுமையாக உள்ளுக்குள்ளே பிரச்சனைகளை களைந்து அவர்களும் ஒற்றுமையாக ஒரு கட்சியாக மாறுகின்ற போது நாங்களும் எல்லா விதத்திலும் நாங்கள் பேசிய ஒரு ஒற்றுமையை கொண்டு வருகின்ற போது ஒரு தனித்துவத்தை பேணுகின்ற வகையிலும் இந்த ஒற்றுமை வருகின்ற போது நிச்சயமாக மக்கள் அதை ஆதரிப்பார்கள், பலமாக மாறுகின்ற வாய்ப்பு இருக்கும். தென்னிலங்கையிலேயும் புதிய அரசாங்கத்தை நாங்கள் கொண்டு நடத்தக்கூடிய அல்லது அவர்களை இந்த பலத்தோடு எங்களுடைய பிரச்சனைகளை, இனப்பிரச்சனை உட்பட அபிவிருத்தி சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் ஒற்றுமையோடு செய்ய செய்யப்படுகின்ற விடயங்களை கையாளுகின்ற போது இந்த அரசாங்கமும் ஏமாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். ஆகவே ஒற்றுமை என்பது பிரதானம். ஆகவே தமிழரசு கட்சி தன்னுடைய கட்சியினுடைய பிரச்சனை என்று நாங்கள் விட்டுவிடக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் பிரச்சனைகள் இருக்கிறது. அதையெல்லாம் வெளியிலே கொண்டு வராது உள்ளுக்குள்ளே பிரச்சனைகளை தீர்த்து ஒரு சுமூகமான ஒரு ஒற்றுமையை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். ஆகவே ஒரு வரலாற்றை கொண்ட தமிழரசு கட்சி இந்த விடயத்திலே நிதானமாக சிந்தித்து ஒற்றுமையாகி எல்லா கட்சிகளையும் ஒரு அணியிலே நாங்கள் இணைக்கின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுவதற்கான வழியை சமைக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.